சண்முகம் குடிக்க தண்ணி பிடிச்சி வைப்பதற்காக ஒரு பானையை வாங்கிக்கிட்டு போறாரு. அப்ப அவன் வாங்கிட்டு போன பானையில தண்ணி பிடிச்சி எடுத்துட்டு போய் வீட்டுல வைக்கிறான். அவன் காலையில எழுந்து இந்த பானையில தண்ணி பிடிக்கலான்னு பாக்குறப்ப அந்த பானை கடையில தண்ணி ஊத்துது. இதை அவன் பார்த்துட்டு, என்னடா இப்பதான் நம்ம பானை வாங்கினோம், அதுக்குள்ளே பானை ஓட்டை ஆயிடுச்சே அப்படின்னு கோவப்பட்டு அந்த பானை வாங்கினவன் கிட்ட போய் சண்டை போடுறான். அந்த பானை விற்கிறவரும் இன்னொரு பானையை எடுத்து எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துட்டு அவன் கையில அந்த பானையை கொடுக்குறாரு. அந்த பானையை வாங்கிக்கிட்டு போய் திரும்பவும் தண்ணி பிடிச்சி வைக்கிறான். அதே மாதிரி காலையில எழுந்து பார்க்கறப்ப அந்த பானை கடியில தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்கு. இதை பார்த்துட்டு அவன் செம கடுப்பாயி அந்த பானை விற்கிறவரையே கொண்டு போய் காட்டுறான். அவரும் அந்த பானையை பார்த்துட்டு அந்த பானையை கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு அந்த பானை வச்சிருக்கிற இடத்த பாக்குறாரு. அப்ப அதுல ஒரு சின்னதா ஆணியோட முனை நீட்டின்னு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்ப அந்த ஆணி முனையை பார்த்த சண்முகம், இதாலதான் பானை விரிசல் விழுந்ததா, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பானை விற்கிறவர் சொல்றாரு, வாழ்க்கையில தவறுகள் நடக்கிறது சகஜம்தான். ஆனா அந்த தவறுகள் திரும்பவும் நடக்கிறப்ப எதனால அந்த தப்பு திரும்பவும் நடக்குது அப்படின்னு யோசிக்கிறது ரொம்பவே நல்லது. முதல்ல தப்பு எங்க நடக்குதுன்னு தெரியாமலே ஒருத்தவங்க மேல பழி சுமத்துறத முதல்ல நிறுத்துங்க. இந்த குட்டி ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க.